வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து மோகன் விவசாயி பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா பந்தலில் இருக்கோம் பேருங்காய் விவசாயத்தில். பேருங்காயில் பல நோய்கள் வருது, வைரஸ் வருது, பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், மொத்தத்தையும் நம்ம அதையும் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் பார்த்தா நல்லா இருந்தது இந்த பேருங்காய். பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கிளி கடிச்சு போட்டு போயிடுது நிறைய ஃபுல்லாகவே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த காய் ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் 60 ரூபா போகுது கிலோ. இந்தமாரி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பிஞ்சு கிஞ்சு மொத்தம் கடிச்சிச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோ இதாகிடுச்சு. இல்லை, ஒரு காய் கூட இல்லை, அப்படியே ஃபுல்லாக காய் ரேட்டு விற்கிதுன்றீங்க. பல காரணிகளை தாண்டி தான் உங்களுக்கு பேருங்காவே வந்து சேருது மார்க்கெட்டுக்கு. இதை பாருங்க, பாதியே காணும், கடிச்சே தூக்கி மாட்டிக்குது. இது ஃபுல்லாக பிஞ்சு தாக்குது. நன்றி நண்பர்களே.